விவசாயிகள் வந்து சிக்கனமாகவும் தற்சார்பாகவும் வாழ்வதற்கு விவசாயம் பண்ணி மற்றவர்களுக்கும் நல்ல உணவை கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கூட்டமைப்பினோட, மருதம் இயற்கை உழவர் கூட்டமைப்பினோட நோக்கம். இதில் வந்து விவசாயிகளுக்கெல்லாம் வந்து ஒரு சில ஆயிரங்களை மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு நான் வந்திருக்கிறேன். அதுவும் வந்து ஒரு போகத்துக்கு போகம் மிச்சப்படுத்தலாங்கிறதுக்கு சில தொழில்நுட்பங்களை சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். இதை விதை விதையை பார்த்திங்கன்னா முளைப்பில் வந்து நிறைய விவசாயிகள் தவறு செய்கிறோம். என்னென்னா வீட்டில் முளைக்க வச்சு பார்த்து அதை எத்தனை விதை முளைச்சிருக்கு, எத்தனை விதை முளைக்கல அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு எடுத்துக்கணும். அப்படி கணக்கெடுக்காமல் கொண்டு போய் கடையிலேருந்து வாங்கிட்டு வரணும், இல்லை வேறு விவசாயிகள்கிட்டேருந்து வாங்குறோம், கொண்டு போய் தண்ணியில் போட்டு அதை நிலத்தில் விட்டுறணும். அதனால் நிறைய நேர விரயம், பொருள் விரயம், கால விரயம் எல்லாமே வந்து சேர்ந்து போகுது. அதனால் வந்து முளைப்பை வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா விதையில் நிழல் வலை நாற்றாங்கால் அப்படிங்கிறத ஒரு தொழில்நுட்பம். இப்போது அதாவது தரையில் விட்டு நாற்று பெரு நா ஆள் விட்டு நாற்று பறித்து அதை வயலில் நடுறவங்களுக்கு அந்த அந்த மாதிரி நடுறவங்களுக்கு வந்து சிறந்த முறையாக இந்த நிழல் வலை நாற்றாங்கால் பயன் கொடுக்குதுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் இந்த ஒரே ஒரு தொழில்நுட்பத்தில் மட்டுமே மிச்சமாகுங்க. அதனால் வந்து இப்போ நான் ஒவ்வொரு விஷயங்களாக சொல்லிடுறேன். எனது ஃபோன் நம்பரை இப்போ சொல்லிடுறேன். எழுபது பத்து ஐம்பத்தெட்டு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு. எதுக்காக எதுக்காக சொல்கிறேன்னா கடைசி இன்னொரு தடவை சொல்லிடுறேன் முடிச்சுட்டு. இப்போ இது எதுக்காக சொல்கிறேன்னா இப்போ வந்து ரொம்ப விரிவாக பேசுறதுக்கு எனக்கு நேரம் கொடுக்கலங்க. அதனால் அவங்களுடைய சிரமத்தையும் நான் வந்து ரொம்ப இது பண்ணாமல் நானும் கொஞ்சம் ஒத்துழைக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த என் ஃபோன் நம்பர் வந்து எழுபது பத்து ஐம்பத்தெட்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டு. இது வந்து நீங்கள் அப்புறமா தொடர்பு கொள்ளுங்கள். இந்த விவசாய ஒவ்வொரு விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் கால் மணி நேரத்துலேருந்து அதில் விவரங்கள் சொல்கிற மாதிரிக்க வரும். ஏன்னா விவசாயிகள் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக செய்யணுங்கிறது என்னோடய ஒரு ஆவல். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா விதை அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ விதை விட்டு ஒரு ஏக்கர் நடுறோம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு விதையிலேயே மிச்சமாகுது நிறைய. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாற்று பறிக்கி நாற்று பறிக்கிற ஆள் வந்து மூவாயிரம் ரூபா ஒரு ஏக்கருக்கு பறிக்கிறதுக்கு கூலி கேட்குறாங்க. இது வந்து ஒரே ஒரு பெண்ணால் சம்பளம் போதுங்க, ஒரு பெண்ணால் பறிச்சிருவாங்க அந்த நா நிழல் வலை நாற்றாங்காலில். இதில் இதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மிச்சமாகுது, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே மிச்சமாகுது.
இதை பார்த்தீங்கன்னா இது ரெண்டு விஷயத்தில் மட்டுமே உங்களுக்கு இவ்வளோ ரூபாய் மிச்சமாகுது. இது இல்லை, இது வந்து நேரடியாக கையில் பார்க்குற நம்ம செலவு பண்ணுற பணத்தை பார்க்குறோம். இது இல்லாமல் தூர் வெடிப்பு, விளைச்சல் கூடுதல், இதெல்லாம் வந்து இந்த நாத்தாங்கல்ல வந்து நாற்று வாலிப்பாக கிடைக்கும், தடிப்பாக கிடைக்கும், தூர் வெடிப்பு வந்து நிறைய கிடைக்கும். இதெல்லாம் வந்து இதோட அடுத்த அனுகூலங்கள். அது மறைமுகமாக நமக்கு வருமானம் கொடுக்குறதுங்க. இந்த ஒரு விஷயங்கள் இதில். அடுத்தது உழவு. உழவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாதாரணமாக உழவு ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆறாயிரம் நாலு சால் அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இப்போ இதெல்லாம் வந்து எங்களுடைய சொந்த அனுபவத்தை மட்டும்தான் சொல்கிறோம், எதையும் படிச்சுட்டு வந்து இங்கே ஒப்பிக்க வரலைங்க. என்னுடைய சுய அனுபவங்களை தான் உங்களுக்கு சொல்கிறோம். உழவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பவர் டில்லர் வச்சு தான் உழவு ஓட்டுறேன். ஒரு சால் பவர் டில்லர் நெருக்கி அந்த கணக்கை ஓட்டிடுவேன். நாலு நாள் தண்ணி கட்டி போட்டுட்டு ரெண்டாவது வந்து ஒரு பலகை. அந்த பலகை வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் பரவலாக ஏற்கனவே ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்க விவசாயிகள்லாம் வச்சுருப்பாங்க. அதை கொஞ்சம் நான் பவர் டில்லரில் நானே பவர் டில்லர் ஓட்டிக்கணும், வயலையும் மட்டம் பண்ணிக்கணும், ரெண்டு வேலையும் அதிலே செய்கிற மாதிரி கொஞ்சம் மாடு அதை மாற்றி அமைச்சிக்கிட்டேங்க நான். அதனால் வந்து எனக்கு வயலை கொஞ்சம் மட்டம் பண்ணுறதுக்கு உழவும் வந்து ஈஸியாக முடியும், அதிக உழவு ப பண்ண வேண்டியதில்லை. அதில் அந்த உழவில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து பெரிய வண்டியை நாலு சால் அஞ்சு சால் ஓட்டினாலும் மாவு பதம், தோசை மாவு பதம் சேறு கொடுக்க முடியாது நம்ம நடவுக்கு. ஆனால் இந்த பலகையில் உழவு ஓட்டுனோம்னா அந்த மாதிரி தோசை மாவு பதத்தில் சேரை உடனடியாக உருவாக்க முடியும். அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த பச்சைப்பயிறு உடனடியாக இருகும் தன்மைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூர் வெடிப்பு ஈஸியாக போகுது. வேர் விடும் தன்மை வந்து கூடுதலாக போகிறதுனால தூர் வெடிப்பு வந்துடுதுங்க. அதனால் அந்த பலகை வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. அதுலேயும் நிறைய மிச்சங்கள் நமக்கு ப பண மிச்சங்கள், நேரம் மிச்சம் எல்லாமே வந்திருக்குங்க அதில். அடுத்தாப்புல பார்த்திங்கன்னா நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மை பார்த்திங்கன்னா முதல் முப்பது நாளைக்கு நாலு நாளைக்கு தண்ணி இருக்கணும், ஒரு நாள் தண்ணி இல்லாமல் இருக்கணும், திருப்பி வந்து நாலு நாள் தண்ணி. இந்த மாதிரிக்கே வந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு முறை தண்ணி கட்டினோம்னா களை கட்டுப்பாடு ஈஸியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும், அதாவது ம மயிரிழை வெடிப்பு, அந்த மாதிரி வெடிப்பு வர மாதிரி வச்சிருந்து திருப்பி தண்ணி விடலாங்க. அப்புறம் நிழல் கொடுத்து போயிடும். அப்புறம் களை வந்தால் கூட பிரச்சனை இல்லை, பயிர் வந்து விளைச்சலுக்கு த ஒன்றும் விட்டு கொடுத்துறாதுங்க. அடுத்தால பார்த்திங்கன்னா நடவில் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் கிழக்கு மேற்கும் தெற்கு வடக்கும் ரெண்டு பக்கமுமே நேர் நேராக வர்ற மாதிரி நடவு செய்தால் அதுவும் ஒரு விளைச்சலை கூடுதலாக தர்றதுக்கு ஒரு தொழில்நுட்பமாக இருக்குங்க.
முடிஞ்ச வரைக்கும் அதை கடைபிடிங்க. முடியாதவங்களுக்கு கிழக்கு மேற்கு மட்டும்னாவது நேராக பண்ண பண்ணுங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா களை கோணா வீடரை போட்டு ஓட்டிடலாங்க. அது அந்த கோணா வீடரில் வந்து மணல் கைனியாக இருந்தால் ஸ்டார் கோணா வீடர் நல்லா போகும். க சேத்து க கை இதாக இருந்ததுன்னா விரல் வடிவ கோணா வீடர்னு சொல்லி அதை வந்து கொஞ்சம் அந்த விரலை மடித்து வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ஈஸியாக போகுங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா உரம். நான் வந்து என் வயலில் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா அமிர்த கரைசல், மீன் அமிலம், இது ரெண்டு மட்டுமே கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா அமிர்த கரைசல் கண்டிப்பாக உண்டு. அதுவும் கொடுக்காமையும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மீன் அமிலம் வந்து தேவைப்பட்டால் பயிரை பார்த்து தான் கொடுப்பேன். எந்த ஒரு உரம் இதுவும் பண்ணுறதில்ல. மண் வளத்தை பெருக்கணும். மண் வளத்தை பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பயிர் தன்னுடைய விளைச்சலை விட்டு கொடுக்காது. பூச்சி நோய் மேலாண்மையை அந்த பயிரை அந்த மண்ணுலேருந்தே எடுத்துக்கும். அதுக்குண்டான ஆரோக்கியத்தை அந்த மண் கொடுத்துரும். அதனால் நீங்கள் மண் வளத்தை பெருக்கிறதுக்கு அதை தொடர்ச்சியாக அதை க மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கற்றுக்க, அதாவது நடைமுறைப்படுத்துறதுக்கும் கற்றுக்குங்க. அந்த பயிர் வந்து விளைச்சல் நமக்கு எப்போவுமே விட்டு கொடுக்காது. இது ஒன்றுங்க. அடுத்தாப்புல பஞ்சு கட்டும் பருவம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வயது உள்ள நாற்றுலையும் கடைசி அறுபது நாள், இப்போ நூறு நாள்னால் கடைசி அறுபது நாள்னால் முதல் நாற்பது நாள் நட்டு அது விதை விட்டதுலேருந்து நாற்பது நாளில் பார்த்தீங்கன்னா பஞ்சு கட்டும் பருவம் வருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உரம் கொடுக்குறது. நீங்கள் மண் வளத்தை பார்த்தீங்கன்னா எந்த தே இந்த தேதியெல்லாம் தேவையே இல்லை உங்களுக்கு. மண் வளத்தை வளத்தை வளப்படுத்தாமல் இதெல்லாம் கொண்டு வர முடியாதுங்க. அடுத்தாப்புல ஒரு கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். நாலு இடத்துல கதிர் வர்றதை பார்த்தீங்கன்னா நாற்பது நாளில் அறுவடை பண்ணிடலாங்க. இதில் வந்து மேற்கொண்டு விவரங்களுக்கு நீங்கள் ஃபோனில் பேசுங்க. நான் வந்து எல்லாத்தையும் வெளி தெளிவாக பேசுகிறேன். அப்படி ஃபோன் எடுக்கலைன்னா திருப்பி வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இன்ன செய்திக்காக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுறீங்கன்னு போட்டுட்டிங்கன்னா நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணுவேன். பார்த்துங்க. என்னுடைய நம்பர் வந்து திருப்பி இன்னொரு தடவை சொல்கிறேன், எழுபது பத்து ஐம்பத்தெட்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டு. வணக்கம் அனைவருக்கும்.
நன்றி. சிறப்பாக.